தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்தை சேர்ந்த ஐடி ஊழியர் கவின் மாற்று சமுதாய பெண்ணை காதலித்ததால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவம் தொடர்பாக காதலியின் சகோதரர் சுர்ஜித், தந்தையும் உதவி ஆய்வாளருமான சரவணன் ஆகிய இருவரும் கொலை மற்றும் சாதிய வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டனர். இந்த கொலை வழக்கு தொடர்பாக விசாரணையை முன்னெடுத்து வரும் சிபிசிஐடி போலீசார் கைது செய்யப்பட்ட தந்தை மகனை போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்தனர். தனது சகோதரியுடனான காதலை கைவிட மறுத்ததால் கவினை கொலை செய்ததாக தெரிவித்த சுர்ஜித் கொலை நடந்தது எப்படி என்றும் போலீசாரிடம் சம்பவ இடத்தை அடையாளம் காட்டினார். சுர்ஜித்தை நடித்து காட்டச் சொல்லி போலீசார் வீடியோ எடுத்துக் கொண்டனர். அவரது தந்தை சரவணனிடம் கொலை தொடர்பாக உங்களுக்கு தகவல் எப்படி தெரிந்தது, யார் முதலில் உங்களிடம் தகவலை சொன்னது என்று விசாரித்த போது பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்ததாக கூறப்படுகிறது. சம்பவத்தன்று தனது மனைவியின் அக்கால் மகன் ஜெயபால் செல்போனில் தன்னை தொடர்பு கொண்டு கவினை சுர்ஜித் கொலை செய்து விட்டான் என்று தெரிவித்ததாக சுர்ஜித்தின் தந்தை சரவணன் கூறியதாக சொல்லப்படுகிறது. அவருடைய மனைவியின் அக்கா மகன் ஜெயபாலுக்கு யார் கூறியது என்று விசாரித்த போது கவினை கொலை செய்துவிட்டு பைக்கில் தப்பிய சுர்ஜித் கயத்தாரில் உள்ள பெரியம்மா மகன் ஜெயபாலின் வீட்டுக்கு சென்று நடந்ததை கூறியதாகவும் அங்கிருந்து ஜெயபால் தனக்கு தகவல் தெரிவித்ததாகவும் சரவணன் கூறியுள்ளார். இதையடுத்து தான் சுர்ஜித்தை உடனடியாக காவல் நிலையத்திற்கு அழைத்து வரச் சொன்னதோடு ஆத்திரத்தில் மகள் சுபாஷினி வேலை பார்த்து வந்த மருத்துவமனைக்கு சென்று அவரை கடுமையாக திட்டி அடித்து உதைத்ததாக போலீசாரிடம் சரவணன் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. அவர் சொல்வது உண்மைதானா என்பதை அறிய மருத்துவமனையின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து சிபிசிஐடி போலீசார் உறுதி செய்துள்ளனர். மகள் சுபாஷினியை சரவணன் தாக்கி இழுத்துச் சென்ற சிசிடிவி காட்சிகளை போலீசார் கைப்பற்றியுள்ளனர். இதையடுத்து கொலையாளிக்கு அடைக்கலம் கொடுத்ததாக சுர்ஜித்தின் பெரியம்மா மகன் ஜெயபாலை பிடித்து விசாரித்த சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு பின்னர் ஜெயபாலை கைது செய்தனர். கவின் கொலை வழக்கில் மூன்றாவதாக கைது செய்யப்பட்டுள்ள ஜெயபால் கயத்தாரில் செல்வாக்கான குடும்பத்தை சேர்ந்தவர் என்றும் அவரது தந்தை கல்குவாரி அதிபர் என்றும் கூறப்படுகிறது. இந்த கொலை சம்பவத்தில் வேறு நபர்களின் தூண்டுதல் பின்னணியில் இருந்ததா என்பதை அறிய சிபிசிஐடி போலீசார் தொடர்ந்து விரிவான விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
பாலிமர் செய்திகளுக்காக நெல்லை செய்தியாளர் நாகராஜன் மற்றும் வேல்ராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.